தமிழ்நாடு முழுக்க இப்போ தமிழக அரசாங்கம் டென்த் ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழக மாணவர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா பிரபலங்களோட பசங்களோட டென்த் மார்க்கும் வெளியாகியிருக்காம். அந்த வகையில இப்ப தமிழ் சினிமாவோட ரொம்பவே பிரபலமான நடிகையான மீனா அவர்களோட மகளான நைனிகா அவர்களோட டென்த் மார்க் இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுல நைனிகா அவர்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, லாங்குவேஜ்ல நூத்துக்கு தொண்ணூத்தி மூணு மார்க்கும், இங்கிலீஷ்ல நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது மார்க்கும், மேக்ஸ்ல நூத்துக்கு தொண்ணூத்தி ஆறு மார்க்கும், சயின்ஸ்ல நூத்துக்கு தொண்ணூத்தி அஞ்சு மார்க்கும், கடைசியா சோசியல்ல நூத்துக்கு தொண்ணூத்தி ஏழு மார்க்கும் எடுத்திருக்காங்களாம். சோ ஆக மொத்தம் இவங்க ஐநூறுக்கு நானூத்தி எண்பது மார்க் எடுத்திருக்கிறதா சொல்லப்பட்டு இருக்கு. சோ இதை பார்த்துட்டு மீனா அவர்களோட ரசிகர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காங்க. மேலும் இப்போ இதை பார்த்துட்டு மீனா அவர்கள் இன்னும் கூட மார்க் ரொம்ப அதிகமா எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை மீனா அவர்களோட மகளோட டென்த் மார்க்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள comment செக்ஷன்ல மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.